அது என்ஜிஓ டாக். அது சும்மா எல்லாருக்கும் நீதி போதனை, ஈசாப் நீதி போதனை கதைகள், பாட்டி கதை சொல்கிற கதை தான் இது. எல்லாரும் நீங்கள் வந்து நல்லவங்களாக இருங்க, போதைப் பொருள்கள்லாம் பழ ப பழகிக்காதீங்க, நோ டு ட்ரக்ஸு, இந்த கதைலாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அரசியல் கட்சின்னா உங்கள் ஸ்டாண்ட் என்ன, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் உங்கள் ஸ்டாண்ட் என்ன? குறிப்பாக நேற்று மாணவர்கள் மத்தியில் பேசும்போது மாணவர்கள் வாழ்க்கையோடு இந்தியாவில் பின்னி பிணைந்த ஒரு விஷயம் நீட் தேர்வு. அது சரி தப்புன்றது ஆர்குமெண்ட்டை வைங்க ஒரு பக்கம், அதை பற்றி நீ பேசணுமா வேணாமா? இந்த தேர்தல் நீங்கள் அது குறித்து அது அந்த பேப்பர் லீக் ஆகி எவ்வளோ பிரச்சனை, எத்தனை எதிர் எத்தனை பேரோட எதிர்காலம் பாதிக்கப்படுது, எத்தனை லட்சக்கணக்கான மாணவர்கள் அஃபெக்ட் ஆகுறாங்க. நீட் வேணான்றது தான் விஜயோட ஸ்டாண்டும். அவர் அதனால தான் அனிதாவெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார். அவருக்கு ஒன்றும் வேறு கருத்து இருக்குதா தெரியல. Is also against NEET. ஆனால் அது அவர் பேசணும்ல, வாய் திறந்து மாணவர்கள் மத்தியில் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கும்போது நீட்டை பற்றி பேசுகிறது சால பொருத்தமானது. அதை பற்றி பேசவே இல்லை. கட்சி தலைவராக தான் நீ நேற்று நீ வர, நடிகர் விஜயா வரல, த தமிழக வெற்றி கழகம் தலைவராக தான் நீங்கள் வரீங்க. அப்போ அரசியல் பேசாமல் வேறு என்னத்தை பேசுறது? ரெண்டாவது, மக்களவை தேர்தல் முடிஞ்சோடனே நீங்கள் சொன்னீங்க நான் அசம்பிளி எலெக்ஷனுக்கு தான் வருவேன்னு சொன்னீங்க. இன்றைக்கி முக்கியமான இஷ்யூ எதை பற்றியுமே நீ வாய் திறக்கலையே. அதுக்கு அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஜூலை ஆகஸ்ட்டில் அவங்க ஏதோ மாநாடு போடுவாங்களாம். அந்த மாநாட்டில் கட்சியோட கொடி, கட்சியோட சின்னம், சிம்பிள், இதோட சேர்ந்து முக்கியமான கொள்கைகளில் என்ன அவங்களோட ஸ்டாண்டுன்றதை தெளிவுபடுத்துவாங்கன்றாங்க. அப்போ அது அது வரைக்கும் நம்ம வெயிட் தான் பண்ணணும். அவர் இவ்வளோ நாள் வந்து முதல்ல ஆறு மாதம் மேலே கட்சி ஆரம்பிச்சுட்டு உடனே நான் வந்து லோக்சபா எலெக்ஷனில் வரல, அசம்பிளிக்கு தான் வரேன்னு கட்சி ஆரம்பித்த உடனே லீவில் போனார். அவர் கம்பெனி ஆரம்பித்து ஒரே அன்றைக்கே லீவில் போன ஒரே முதலாளி அவராக தான் இருப்பார்.
ஆனால் சார், இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி மாநாடு ஆரம்பிக்கிற மாநாட்டில் வந்து கொள்கை எல்லாத்தையும் சொல்கிறாங்க, சரி. இருந்தாலும் நேற்றைய தினம்ங்கிறது மாணவர்களுக்கு முன்னிலையில் இல்லை, மாணவர்களுக்கான ஒரு பிரச்சனையாக நீட் இருக்கும் பொழுது அந்த நீட்டை பற்றி பேசுறது தான் சரியான அரசியலாக இருந்திருக்கும். ஆனால் அதை தவற விட்டுட்டாரா விஜய்?
கண்டிப்பாக தவற விட்டார்னு சொல்லலை, அது கா அது அவர் தவ தள்ளிக்கிட்டு தள்ளிக்கொண்டே போகிறார். அவர் வாயை திறந்து பேசலைங்க இது வரைக்கும். மீடியா கிட்ட என்றைக்கு பேசினார்? நீ வந்து மக்கள்கிட்ட பேசணும். மக்கள்கிட்டனா டைரெக்டாக போய் ஒவ்வொருத்தன் வீட்லையும் கதவை தட்டி ஆறு கோடி எட்டு கோடி மக்கள்கிட்ட பேச முடியாது. த்ரூ மீடியா தான் நீ பேச முடியும். மீடியா கிட்ட ஏன் அவர் பேச மறுக்கிறார்? கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டில் உள்ளே போயிட்டு வெளியில் நின்று அப்படியே ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு போகிறாரு, அறிக்கை கொடுத்தாரு. ஆனால் மீடியா கிட்ட பேசல. ஏன் மீடியா கிட்ட பேசுகிறது ரொம்ப முக்கியம்னா, through media only you will speak to the people. ஒன்றை ஆதரிக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்கள்கிட்ட கூட வந்து நீ ஒவ்வொருத்தங்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தன் வீட்லையும் போய் கையை பிடிச்சி பேச முடியாது. மீடியா கிட்ட பேசுறது மூலமாக தான் நீங்கள் பேச முடியும். அந்த மீடியா கிட்ட பேசுறதுன்றது மோடி பேசுகிற மாதிரி மீடியாவை பார்த்து பேசுறது இல்லை, மீடியா கூட பேசுறது, இருவழி பாதையாக இருக்கணும். அது இல்லைன்னா மோடி விஜயோட அரசியலை பற்றி நம்ம எதுவுமே பேச முடியாது. நேற்று அவர் பேசுனது லாலிபாப் கதைகள். அதெல்லாம் எல்லாரும் ஒழுங்காக இருங்க, எல்லாரும் வந்து போதை மருந்து இது பண்ணாதீங்க, தீயவற்றை பார்க்காதே, பேசாதே, இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் டைலாக் பாஸ். இஷ்யூஸில் உங்கள் ஸ்டாண்டை என்ன சொல்லுங்கள். மா இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக பார்த்தா ரொம்ப நெருக்கமான இஷ்யூ மாணவர்களோட எதிர்காலத்தை பற்றின்னு பேசும்போது நீட், அதில் உங்கள் ஸ்டாண்ட் என்னவா வேணா இருக்கலாம். நீட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் நீங்கள் மாணவர்களோட எப்படி கலந்துரையாட முடியும்? அப்புறம் இந்த புத்தி சொல்கிறதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். யாரும் புத்தி சொல்கிறதுல விரும்புறதில்ல. அதுவும் டூ உங்கள் ஓட் உங்கள் ஓட் பேங்க் வந்து டூ கே கிட்ஸ்ன்னுவாங்க.
அவன் புத்தி சொல்கிறத விரும்ப மாட்டான். அவனுக்கு தெரியும் எது வேணும் எது வேணான்னு. அதனால் நீங்கள் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் உங்கள் பேச்சை சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
வந்திருக்கும் இளம் சாதனையாளர்களுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் இன்னைக்கு எதுவும் ஆக்சுவலாக எதுவும் பேச வேணான்னு தான் நினச்சேன். பட் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்னைக்கு நான் பேசலைன்னா அது அவ்வளோ கரெக்டாக இருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. அதான் அது என்னவா இருக்குன்றது நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நீட், நீட்டை பற்றி தான். இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். ஒவ்வொரு மாட்டு மா மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும். இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள், பல்வேறு பார்வைகள், டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது இருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை. Diversity is a strength, it is not a weakness. பன்முகத்தன்மை அப்படிங்கிறது வந்து அது ஒரு பலமே தவிர பலவீனம்னு சொல்ல முடியாது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மாநில மொழியில் படிச்சுட்டு ஸ்டேட் சிலபஸில் படிச்சுட்டு என்சிஇஆர்டி சிலபஸில் வந்து தேர்வு வச்சா அது எப்படிங்க? அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், அதுவும் அவங்களுடைய மருத்துவ படிப்புக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கடினமான ஒரு விஷயம்னு. மூணாவது நான் பார்க்குற ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ போன மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா, நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே, இதுக்கு இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா, அந்த கல்வி வந்து பொது பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா, ஒரு இடைக்கால தீர்வா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும். இப்போ இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்குல்ல, எய்ம்ஸ், ஜிப்மர், பிஜிஐ, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம். பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை என்னன்னா, இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க. இது நடக்குமா? உடனே உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து நீட்டை பற்றி. ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வந்திருக்கிற என்னுடைய friends, learning is fun, education is celebration. ஜாலியாக படிங்க, ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்கு, அவ்வளோ கொட்டி கிடக்கு. அதனால ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க. அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. கான்ஃபிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.